ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு அம்பாள் ஸ்ரீ காளி உபாசகராகிய எம் கே பாஞ்சரத்னம் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் வளமுடனும் ஆரோக்கியத்துடனும் செல்வத்துடனும் தீயவைகளிலிருந்து இந்த பிடிகளிலிருந்து விடுபட்டு நல்லவைகளை பெற வேண்டும் என்றும் இந்த நோக்கத்தோடு இந்த சேனலை ஆரம்பித்து இன்றும் வரை பல பேர் நல்ல ஆதரவை தந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களால் இயன்ற வரை ஆன்மீக வழியில் உங்கள் முன்னேற்றத்திற்கு உண்டான சில விளக்கங்களை நாங்கள் தருகிறோம். கண்டிப்பாக அதை பின்பற்றி நீங்கள் நல்ல பயன்பெற வேண்டும் என்பதே எங்கள் நோக்கமாகும். இன்று போன பதிவில் மேஷ ராசி லக்னத்துக்கு உண்டான ரத்தினங்களை பார்த்து நாங்கள் சொன்னோம். இப்பொழுது ரிஷப ராசி, அதை தான் நான் சொல்கிறேன். ராசிநாதன் வைத்து ஒரு கல் போடுவது என்பதை, ராசிக்கல் போடுவது என்பதை நான் முன்பதிவில் சொன்னது போல இப்பொழுது ரிஷப ராசி நீங்க கேட்கலாம். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை வைத்து அதற்கு உண்டான பலன்கள் தான் இது. தசாபுக்திகளுக்கு பொருந்துமா தசைகளுக்கு பொருந்துமா என்பதை பற்றி கவலை வேண்டாம், அதுதான் முக்கியம். இப்பொழுது நீங்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன் கேளுங்கள். ரிஷப ராசிக்கு மிக உச்சமாக இருக்கக்கூடியபவர் சந்திர பகவான். அவருக்கு நட்பாக இருக்கக்கூடியபவர் அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன் ஆட்சி, சனி பகவான் நட்பு. இதில் சூரிய பகவான் பகை, ராகு கேது நீச்சம். சரி, இப்பொழுது ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் ஆட்சி. சரி, இப்போ அதே இதுல துலாத்தை எடுத்துப்போம். துலாத்தில் சூரிய பகவான் நீசம், சந்திர பகவான் பகை. நல்லா கவனிங்க, ரிஷபத்துல சந்திரன் உச்சம், ஆனால் துலாத்தில் சந்திரன் பகை. அப்பொழுது பாருங்க, நான் சொல்ற விளக்கம். அங்காரகன் நட்பு, புதன் நட்பு, குரு நட்பு, சுக்கிரன் ஆட்சி, சனி பகவான் உச்சம், ராகு கேது இங்க நட்பு, அந்த ரிஷபத்துல பகை. இப்பொழுது நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ராசி அடிப்படையில் நாம் கல் அணியக்கூடாது. பொதுவான அடிப்படையில் சந்திரனுக்கு உண்டான நிறம் என்னது? வெண்மை. அப்போ பட்டு மஞ்சள் பழுப்பு, அதாவது மஞ்சள் கலந்த வெண்பட்டு, அதற்கு அதிபதி யார்? மகாலட்சுமி பிரியன் யார் அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி. அப்போ சுக்கிரனுக்கு உண்டானது என்ன? வைரம். சரி, இந்த வைரக்கல் நம்ம போடுறோம். வைர மோதிரம் போடும் பொழுது நன்றாக கவனிங்க, நீங்க வந்து துலா ராசியில குரு பகவான் நட்பாக இருப்பதனால் தங்கத்தில் வைர மோதிரம் தாராளமாக போடலாம். போடும் பொழுது அதற்கு கூட இரண்டு புதன், அதாவது என்ன, பச்சை கல் வைத்து போட வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், சனி பகவான் ஆட்சி நட்பாக இருந்தாலும் கூட வைரத்துடன் நீங்கள் மரகத பச்சையை இருபுறம் வைத்து நீங்கள் மோதிர விரலில் அணிந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மிக பெரிய நன்மைகள் கிடைக்கும். என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வச்சுக்கோங்க. இந்த சந்திர பகவான் உச்சமும் பகையும் இருக்கா. தாய்க்கு உடல்நிலை மாறி மாறி வரும். பெண் குழந்தைங்களுக்கு உடல்நிலை மாறி மாறி ஆரோக்கியத்தில் குறைபாடுகள், சில கஷ்டங்கள்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சூரிய பகவான் அதே நேரத்தில் பகையாக இருக்கிறதுனால எந்த காரியத்தை தொழிலை முதலீடு பண்ணாலும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்காது. அந்தந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து ஒரு வெற்றி தராமல் பண்ணிக்கொண்டே இருக்கும் இந்த சூரிய பகவான். அதே மாதிரி பாருங்க, ராகு கேதுவும் ஏற்றம் இறக்கங்களை மாறி மாறி பண்ணி கொண்டிருக்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு நட்ப நீசமாக இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் துலாத்துல நட்பாக இருந்தாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நானும் சொன்னேன் இந்த மாதிரி இருந்தால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன், ஏற்றம் இறக்கம் இறக்கம் ஏற்றம் அப்படின்னு. குரு பகவான் மட்டும் பாருங்க நட்பு. இப்போ பொதுவாகவே துலா ராசிக்காரர்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம், ரிஷபக்கார ராசிகள் கண்டிப்பாக வைரம் மரகத பச்சையை சேர்த்து போட வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மரகத, அதாவது வந்து என்ன, மரகத பச்சை என்பது கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். அல்லது அவர்கள் வைரம் போட விருப்பம் இல்லை என்றால் கனக புஷ்பராகம் ஆள்காட்டி விரையில் போட வேண்டும். குரு இருக்க வேண்டும். துலா ராசிக்கு கண்டிப்பாக குரு வேண்டும். அதுவும் விசாக நட்சத்திரமாக இருந்தால் குரு மட்டும் இருந்தால் போதும். தங்கத்தில் குரு மோதிரம், குருவை வைத்து கனக புஷ்பராக கல்லை வைத்து குரு மோதிரத்தை ஆள்காட்டி வரையில் குரு ஓரையில் வியாழக்கிழமை அன்று தாராளமாக அணிந்தால் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு வெற்றி கிடைக்கும் என்பது இதன் மூலம் தெரிவித்துக்கிறேன். ஏன் நாம் ஒரு ஆளை காட்டி பேசும்போது பாருங்க, கையை காட்டி விரலை காட்டி பேசுவோம். இந்த விரலை காட்டி போகும்போது அந்த விரல்ல குருவோட மோதிரம் இருந்தால் நாம் உயர்ந்து, நம்ம கை உயர்ந்து நிற்கும் எப்பொழுதுமே.
அதே போல் சுக்கிரன் ரிஷபத்துல சுக்கிரனுக்கு மரகத பச்சை இருந்தால் உங்கள் செல்வம் எப்பொழுதுமே விரயமாகாது. புத்தி கூர்மை ஏற்பட்டு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்படி விரயம் ஏற்படால் சுப விரயமாக இருக்கும், அசுப விரயங்கள் கண்டிப்பாக இருக்காது. ஆக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கல் ரிஷபத்துக்கு வைரத்துக்கு இணையாக இரண்டு மரகத பச்சையை வைத்துக்கொண்டு நடுவில் வைரத்தை வைத்து நீங்கள் தங்கத்தில் அணியலாம். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் அதே போல வைரத்துக்கு இரண்டு மரகத பச்சைகளை வைத்து அதே போல தங்கத்தில் அணியலாம். விசாக நட்சத்திரமாக மட்டும் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கனக புஷ்பராகத்தை தங்கத்தில் செய்து ஆள்காட்டி விரலில் அணியுங்கள். உங்களுக்கு எப்படி மாற்றம் நிகழ்கிறது என்பதை பாருங்கள். இது லக்னத்துக்கும் ராசிக்கும் கண்டிப்பாக பொருந்தும். ஆக இந்த பதிவை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற்று அனைத்து வித முன்னேற்றங்களும் கிடைக்கும். சுக்கிர பகவான் ஏழு, அதாவது சொல்லுவாங்க இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய கிரகமாகப்பட்டது சுக்கிர பகவான். அதான் என்ன அர்த்தம்னா ஏழையை பணக்காரனாக்கக்கூடிய சக்தி உண்டு அந்த கிரகத்துக்கு. உண்மையில ஜீரோ இருக்கவே கோடீஸ்வரனாவான். அதே தவறாக இருந்தாலும் கோடீஸ்வரன் ஜீரோவாயிடுவான். சுக்கிர தசை துடைக்கவும் செய்யும், தூக்கியும் விடும், இரண்டுமே செய்யும். அந்த தோஷங்கள் விலகத்துக்கு தான் இந்த ரிஷபத்துக்கு வைரத்துக்கு இருபக்கம் மரகத பச்சை, துலாத்துக்கு வைரத்துக்கு அதே போல இருபக்கம் மரகத பச்சை. ஆனால் விசாக நட்சத்திரமாக மட்டும் இருந்தால் குரு கண்டிப்பாக வேணும். அப்போ வைரம் தேவையில்லை. கனக புஷ்பராகத்தை கையில் தங்கத்தில் செய்து ஆள்காட்டி விரலில் போட்டுக்கொள்ளலாம். அதே வைரமாக செய்து மரகத பச்சையாக இருந்தால் மோதிர விரலில் தான் போட வேண்டும் என்று கூறி செய்கிறேன். நீங்கள் மகாலட்சுமி பிரதிதேவதாயை தாராளமாக வணங்குங்கள், தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள், குரு பகவானை வணங்குங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம், முன்னேற்றம், வளம் எல்லாமே கிடைக்கும். இழந்தவைகளை மீட்பீர்கள், வாழ்க்கையில் சுகபோகங்கள் அனுபவிப்பீர்கள். சுகம் அதாவது எது இருந்தாலும் சுகபோகங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சுகபோகங்கள் பணம் இருந்தாலும் சாப்பிட முடியாத போகும், சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட்டால் பணம் இல்லாத போகும். எல்லா ஆசையும் நிறைவேறாத விரயங்கள் மாறி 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 வந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பிரீத்தி என்னவென்றால் இதுதான். ஆக இதை கண்டிப்பாக செய்து பலன் பெறுங்கள். இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி பதிவு பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுகளை கண்டிப்பாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கொடுக்கப்பட்ட நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளையும் கண்டிப்பாக சில அறிவுரைகளையும் கூறுகிறோம் என்பதை எம் கே பாஞ்சரத்னம் காளிபாசராக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி. அடுத்த பதிவில் மிதுன ராசியை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு. இந்த ஆறு என்ற எண் சுக்கிர பகவான் அனுகூலம் பெற்ற எண். அதற்கு கூட நட்பு எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நட்பு எண்களை தாராளமாக பயன்படுத்தக்கூடியது ஐந்து என்பதை பயன்படுத்திக் கொள்ளலாம். குரு எண் மூன்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். சமமான எண் எட்டு. ஆக ஆறு என்பதே முதல் எண்ணாக கருதப்படுகிறது. ஐந்து இரண்டாவது நிலை, மற்ற இரண்டு மூன்று. இவர்களுக்கு உகந்த திசை தெற்கு. தெற்கு ஸ்ரீரங்கநாத பெருமாள், மகாலட்சுமி அந்த படத்தை வைத்து வழிபட்டீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி எல்லாமே ஏற்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே கேட்கும் கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு மோதிரமோ படங்களோ மற்ற எந்த லட்சுமி மகா யந்திரங்கள் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு விலை சொல்லி கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.